தந்தையும் இயக்குனர் நடிகருமான தியாகராஜன் தயாரிப்பில் நடிகர் பிரசாந்த் நடிக்கும் புதிய படத்திற்கு ஐம்பத்தைந்து என பெயரிடப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பிரசாந்த் நடிக்கும் படத்தை டைரக்டர் ஹரி இயக்குகிறார். பிரசாந்தின் பிறந்தநாளையொட்டி புதிய பட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
எனக்கு மிக ரொம்ப ச- ரொம்ப சர்ப்ப அஹ் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அப்பா வந்து இப்போது யூஸ்வலாக கேட்பீங்களா என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு. இப்போ வந்து பிரசாந்த் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு. அது சாதாரண கிஃப்ட் கிடையாது. அதுவும் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு. அண்ட் ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் இப்போ என்டர் ஆக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப். அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயரில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இணைய இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். மிகப்பெரிய படமாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும். ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தியாகராஜன் சார், அது எனக்கு தந்தை. அவர் சாதாரணமாகவே எடுக்க மாட்டார், எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர். ஸோ அவர் வந்து கேட்டேன், அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரின்னா நீ எது கவலைப்படுற, கமான் பண்ணுறது எப்பயும் பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு. So thank you so much.